21ஆம் பாசுரம் ஏற்ற கலங்கள். புகுமுகம். நப்பின்னை பிராட்டியை பரிந்து பேசச் சொல்லி எழுப்பினவர்கள் அவளை அடுத்து தாங்களே கிருஷ்ணனை எழுப்புகிறார்கள். நப்பின்னையும் உங்கள் காரியம் செய்கிறேன் என்று இவர்களோடு சேர்ந்தமை திருவுள்ளம் பற்றி வார்த்தை சொல்லும்போது அவள் இவர்களில் ஒருத்தியாகவே கடிப்பிக்கும் பிரகாரம் தோற்றச் சொல்லுகிறார். கிருஷ்ணனை எழுப்புவதில் அவளும் தோற்றபடி. நப்பின்னை பிராட்டி போகத்திலே வந்தாலும் நானும் உங்களில் ஒருத்தியே, நாம் எல்லாரும் கூடி கிருஷ்ணனை எழுப்புவோம் வாருங்கோள் என்று குணங்களில் தோற்றபடியைச் சொல்லி எழுப்புகிறார்கள். அடுத்த இரண்டு பாசுரங்களில். பாடல்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடிப்பணியுமாப்போலே போற்றியாம் வந்தோம் புகந்தேலோரெம்பாவாய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் போற்றியாம் வந்தோம் புகழ்.
விளக்கப்பொருள். எதிர்பொங்கி மீதளித்த என்பதால் தன் திருவடி பணிந்தார்க்கு உபயவிபூதி செல்வமும் தன் திருமேனியும் கொடுத்த நின்ற சுடராகிற நெடுமால் கண்ணன் விண்ணவர்கோனை காட்டிக் கொடுக்கை கூர்வேல் கொடுதொழில் கொடு தொழிலின் ஏற்றம் சொல்லிப் போற்றிப் பணிந்து அருளை ஈ என்கிறார்கள் நப்பின்னை தலைமையிலே. அவைதாம் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆயிற்றே. அவை தாமும் ஊரும் காடும் கொள்ளாதே நிறைந்திருக்குமாயிற்றே நந்தகோபரிடம். அவற்றின் வள்ளல் தன்மைதான் என் ஏற்ற கலங்கள் எல்லாம் எதிரே பொங்கி வழியும்படி. கலமிடாதார் தாழ்வே குற்றமே. இட்ட கலங்கள் எல்லாம் நிறையும். ஏலாத கலங்கள் நிறையாது ஒழிவது பசுவின் குற்றமே அல்லை. பெருமை சிறுமை இல்லை. கடலை மறுக்கிலும் நிறைக்கும். இத்தனையும் இவையும் நந்தன் குமரன் கிருஷ்ணன் படியாக இருக்கை அர்த்தியாதார் குற்றம் அத்தனை போக்கி அவன் பக்கல் குறையில்லை சுவீகாரமே மன இசைவே அமையும் இரே கண்ணனுக்கு. முலைக்கடுப்பாலே கலமிடுவார் இல்லை என்னா அது தவிராது. சிலருக்கு உதவி செய்ததாய் இருத்தல் அன்றிக்கே தன் காரியம் செய்ததாக உபகரித்தது. கிருஷ்ணன் அரவணைப்பாலே வளருவதாலே ஸ்ரீ சத்ருஞ்சயனைப் போல இருக்கை. கழியாறும் கணசங்கம் கலந்தெங்கும் நிறைந்தேற பழியார முத்தீன்று வளங்கொடுக்கும் திருநறையூர், அதாவது கணக்கின்றியே இருக்கை அவருக்கு பரம்பரையாக வந்தது இவன் பிறந்து படைத்த செல்வம். இதனாலே திருநந்தகோபருக்கு இட்டு பிறந்த ஏற்றம் பரமபதம் போலேயும் நாராயணத்துவம் போலேயும் தான் தோன்றி அன்றே இது சர்வஞனான அவனை உணர்த்த வேண்டியிரே உள்ளுச் செல்லுகிறது. கைப்பட பெண்களை சரத்திலே தன்னுடையராக வாங்கி கைப்படாதவர்களை கைப்படுத்துகைக்காக உண்டான உபாய அந்நிய பரதையாலே எழுப்புகிறார்கள். திடமான பிரமாணங்களுக்குச் சித்தனாகை ஊன்றுதலை உடையவன். வேதங்களின் ஊன்றுதலை அதனால் விளக்கப்படுமவன். அந்த பிரமாணங்களுக்கும் தன்னுடைய அவதி அளவு காண ஒண்ணாதிருக்கை என்றும் ஓலைப்புறத்திலே புத்தகத்திலே கேட்டு போகை அன்றிக்கே எல்லாரும் காணலாம்படி அவர்கள் கண்களுக்கு பொருளாய் நின்றவனே உலகினில் பிறந்தவனே என்னாதே தோற்றமாய் என்றதாலே பலிதமானதைக் கண்டுகொள்வது. கரை சம்சாரிகளைப் போல பிறக்க பிறக்க கரையேறுகை அன்றிக்கே கர்ம அவத்தையால் வந்த கேடு. சாணையிலிட்ட மாணிக்கம் போல ஒளிர்ந்து நிற்கை நிலை வரம்பில பல பிறப்பாய் ஒளிவரு முழுநலம் என்றும் சொல்லக்கடவது. அடியவர்களிடத்தில் கொடுத்த வாக்கை உற்ற நட்பாக்கியிருக்கிறவர்கள் மகராசர் உள்ளிட்டாரும் விடவேணும் என்னிலும் விடாதே முடிய நின்று தலை கட்டுகை. அடியவர்களுக்கு எல்லாம் செய்தாலும் ஒன்றும் செய்யப் பெற்றிலோம் என்று இருக்கை தனக்கு அதுவே பேறு என்று இருக்கும். தாயினும் பெரிய தாயன் எம்மை பெற்ற தாயன் வடமதுரை பிறந்தான் இந்த உலகில் கருவுயிர்க்கும் பொறை உயிர்க்கும் குணபரனாய் தோற்றமாய் ஒளியாய் நின்ற சுடர் தன் பெருமைக்கு ஈடாகக் காப்பவன் எடுத்த பேராளன் நந்தகோபந்தன் இன்னுயிர் சிறுவனே என்னும்படி தேவாதி தேவனாக அரைபறை மாயன் மணிவண்ணனாகத் தோற்றமாய் சுடர் நிற்பது அர்ச்சையிலே இருப்பதும் கிடப்பதும் பரவியூக வாசுதேவனாகவே நிற்பது அர்ச்சா வாசுதேவனாக இரே. அடியவர்கள் பக்கலில் மட்டுமே கருணை உலகத்திலே பிரசித்தமாம்படி நிற்கை உலகத்திலே தோற்றினதாலே நிறம் பெற்றமை இப்போது உணர்ந்து எழுந்திராமையாலே அந்த குணமும் மழுங்கையிலே புகுகிறது. பகைவர்களானவர்கள் உன் வலிமைக்குத் தோற்று போக்கடி இல்லாமையாலே உன் திருவடிகளிலே வந்து விழுமா போலே எதிர்த்த மனத்தினரும் தங்கள் வலி மாள வந்து விழுமது போல நாங்களும் பணிந்தோம். நாராயணன் ஆகையாலே உறவு எல்லாருக்கும் ஒருபடியாக இருக்க இவனுக்கு பகை உண்டோ என்றால் அடியவரை நலிவிப்பவர்கள் இவனுக்கு பகைவர். இத்தால் அம்புக்குத் தோற்று பகைவர்கள் திருவடி பணியும் அதுபோல உன் குணங்களுக்குத் தோற்று வந்தோம் என்கிறார்கள். பகைவர்களுக்கு முடிந்து பிழைக்கலாம், குணத்தில் அடியரானவர்க்கு பிழைக்க விறகில்லையே. குணக்கடலிலே மூழ்கு உண்டோமே. பிரம்மாஸ்திரம் விட வேண்டும்படி பிராட்டி திருவடிகளில் அபராதத்தை பண்ணி பெருமான் திருவடிகளிலே விழுந்த காகம் போல இருப்பது. அம்புபட்டோர் பட்ட காயம் குணத்தினால் படுமவர் அன்றே அடியவர். நும் குணத்தால் நோவுபட்ட யாம் போற்றிப் பல்லாண்டு பாடி வந்தோம். பெரியாழ்வாரைப் போல வந்தோம். அவர் தம்மை பேணாதே உன்னை பண்ணினார் போல நாங்களும் எங்களின் ஆத்ம குணங்களைப் பாராதே துயரம் இருந்த இடத்தில் இருக்க ஒட்டாமையாலே வந்தோம். நசை முடிய ஒட்டாது ஆற்றாமை இருந்த இடத்திலே இருக்க ஒட்டாதிரே. இயலாமையிலும் உன்னடி பணியும் ஆசையில்லை. பின்னானார் வணங்கும் சோதியாய் திருமூழிக்களத்து ஆணையான கல் உயர்த்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறே, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, சோதி வெள்ளத்தினுள் எழுவதோர் உருவாய் என் நெஞ்சுள் எழும் ஆர்க்கும் அறிவரிதே எண்ணப்படுமவனே, நாங்கள் திருவடி பணிந்ததை புகழ்ந்து கொள்வாய், ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று விண்ணப்பித்து சமர்ப்பிக்கிறார்கள். புள் அரையன் கோயில் சேர்ந்தோம்.